பேரவை தலைவர் அவர்களே ஒரு மாநிலத்தினுடைய நிதிநிலை அறிக்கை என்பது ஒரு நிறுவனத்தினுடைய கணக்கு வழக்கு அல்ல ஒரு நிறுவனத்தினுடைய கணக்கு போல லாப நஷ்ட கணக்கு பார்ப்பது மாநிலத்தினுடைய நிதிநிலை அறிக்கை அல்ல இந்த நிதிநிலை அறிக்கையில ஒரு லட்சத்து ஐம்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் நலத்திட்ட உதவிகளுக்கும் சலுகைகளுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது இது தமிழ்நாட்டினுடைய மனித வளத்தை முன்னேற்றுகிற அந்த முயற்சி கடன் வாங்காமல் கூட விட்டிருக்கலாம் இந்த மக்கள் நலத்திட்டங்களை நிறைவேற்றாமல் இருந்தால் கடனே தேவையில்லை ஆனால் மக்கள் நலன் முக்கியம் என்றுதான் இந்த நிதிநிலை அறிக்கையிலே இந்த திட்டங்கள் எல்லாம் அறிவிக்கப்பட்டு இருக்கிறது இன்னொன்று நிதிக்குழு அறிவித்த அந்த கணக்குப்படியே இன்னும் இரண்டு சதவீதம் கடன் வாங்க முடியும் இரண்டு சதவீதம் என்று பார்த்தால் இன்னும் எழுபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் கடன் வாங்க முடியும் அதற்கான வாய்ப்பு இருக்கிறது அதை நிதியமைச்சர் அவர்கள் ஒரு அவசர தேவைக்காக விட்டிருக்கிறார் என்று நினைக்கிறேன் கடன் வாங்குவதை ஒரு அளவாக வைத்துக் கொள்ள முடியாது நானும் தொழில் செய்கிறேன் உலகத்தினுடைய பெரிய பணக்காரர் எலான் மாஸ்கும் தொழில் செய்கிறார் என்னை விட எலால் கடன் அதிகம் அப்ப அவரை விட நான் வசதியானவரா அப்படி பார்க்க முடியாது இந்த நிதிநிலை அறிக்கையை பொறுத்தவரை பாராட்டுகின்ற அம்சங்கள் நன்றி தெரிவிக்கக்கூடிய அம்சங்கள் நிறைய இருக்கின்றன எப்போதும் குறை கொண்டிருக்கிற தமிழ்நாட்டினுடைய ஒரு முன்னணி பத்திரிகை காலையிலே தலையங்கம் எழுதியிருக்கிறார்கள் திட்டங்களை பாராட்டி அதனுடைய தேவையை குறிப்பிட்டு கடைசியில் நிதி நெருக்கடி இருக்கும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள் அவ்வளவுதான் எந்த நல்லது செய்தாலும் இந்த அரசை குறை சொல்லுகிறேன் அந்த பத்திரிகையே இன்றைக்கு இப்படி என்பது குறிப்பிடத்தக்கது நான் இங்கே குறிப்பிடுகிறேன் ஒன்றிய அரசினுடைய வேண்டிய அளவுக்கு கொடுக்கப்படாமல் பேரிடருக்கு நிதி கொடுக்கப்படவில்லை பேரிடருக்கான நிதியை மாநில நிதியிலிருந்து செலவழித்திருக்கிறோம் இப்போது கல்விக்கு கூட நிதி கொடுக்காமல் அதற்கான செலவையும் நம்மே செய்ய வேண்டிய அந்த கட்டாயம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது ஒரு ரூபாய் கொடுத்தால் இருபத்தி ஒன்பது பைசா என்பது தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும் அப்படிப்பட்ட காலகட்டத்திலே கூட எந்த விதமான மக்கள் நல திட்டங்களையும் குறைக்காமல் இந்த நிதிநிலை அறிக்கை மிக சிறப்பாக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது கொங்குனாடு மக்கள் தேச கட்சியின் சார்பாக நான் வரவேற்கின்றேன் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கும் நிதியமைச்சர் அவர்களுக்கும் நிதித்துறை செயலாளர் அவர்களுக்கும் அனைத்து அதிகாரிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் இந்த நேரத்தில் பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன் கல்விக்கு மட்டுமா நிதி கொடுக்கவில்லை அதைத்தான் முதலமைச்சர் சொல்லிவிட்டார் இரண்டாயிரம் கோடி அல்ல நீ ஐயாயிரம் கோடி அல்ல பத்தாயிரம் கோடி கொடுக்கவில்லை என்று சொன்னாலும் நாங்கள் இருமொழி கொள்கைதான் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று மும்மொழி கொள்கையை நாமும் கடைபிடிக்கிறோம் நம்முடைய மும்மொழி மூன்றாவது மொழி என்பது அறிவியல் மொழி அதனால் தான் தமிழ்நாடு இன்றைக்கு முன்னேறி இருக்கிறது கல்வியிலே மனிதவள மேம்பாட்டிலே இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்கள் எல்லாம் இன்னும் நூறு ஆண்டுகள் போனால் கூட நம்முடைய அளவை எட்ட முடியாது இப்போது அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் மும்மொழியை அறிமுகம் செய்து நம்முடைய கால்களை கட்டி போட்டு விட்டு அவர்கள் வந்து பிடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள் ஆனால் அது நடக்காது என்பதை தான் நெஞ்சு உரத்தோடு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதை எதிர்த்திருக்கிறார் நிதி மட்டுமல்ல தொகுதி மறுவரையறை டெல்லியில் இருக்கவங்க விவரம் இல்லாமல் சொல்லலாம் வட இந்தியாவில் இருக்கிறவங்க தமிழ்நாட்டினுடைய உரிமையை குறைப்பதற்கு சொல்லலாம் தமிழ்நாட்டினுடைய தொகுதி குறைக்கப்பட்டால் தமிழர்களுடைய உரிமை அது என்ன மட்டும் மட்டும்தான் தமிழர்களா எல்லா கட்சிகளும் தமிழர்கள் தானே இருக்கிறார்கள் அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சில கட்சியினுடைய தலைவர்கள் தொகுது மறிவரையிலே அங்கு ஒன்றிய அரசை ஆதரிக்கிறார்கள் என்று சொன்னால் தமிழக மக்கள் மன்னிப்பார்களா அவர்கள் தமிழகத்திற்கு துரோகம் செய்தவர்களாக எண்ண மாட்டார்களா ஆக மாட்டார்களா அதையெல்லாம் தமிழக மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த சட்டமன்றத்திலே திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு தொழிற்பயிற்சி நிலையம் வேண்டும் அரசு தொழிற்பயிற்சி நிலையம் வேண்டும் வேண்டும் என்ற கோரிக்கையை நான் சென்ற ஆண்டு வைத்திருந்தேன் இப்போது நிதிநிலை அறிக்கையிலே திருச்செங்கோட்டுக்கு ஐடிஐ கொடுக்கப்படும் என்ற அறிவிப்பை நிதியமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கும் நிதி அமைச்சருக்கும் நம்முடைய அமைச்சர் தொழிலாளர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைக்கு தமிழகத்திலே மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது கிராமத்தில் இருக்கிற இளைஞர்கள் கூட தங்களுக்கும் உலக அளவிலே சிறப்பாக விளையாடக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைக்கும் என்ற அந்த நம்பிக்கையை விளையாட்டுத்துறை ஏற்படுத்தி இருக்கிறது அந்த பாராட்டுகளும் வாழ்த்துகளும் சொல்லுகின்ற அதே நேரத்திலே திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு மினி ஸ்டேடியம் கல்வித்துறையின் சார்பாக நிலத்தை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கொடுத்து விட்டார் நிலம் தயாராக இருக்கிறது ஆனால் இந்த முறை கண்டிப்பாக திருச்செங்கோட்டுக்கு மினி ஸ்டேடியம் அறிவிக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை இந்த நேரத்தில் வைத்துக் கொள்ளுகின்றேன் முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ்நாட்டிலே கட்டப்பட்ட பல வீடுகள் செய்ய முடியாமல் இன்றைக்கு இடிகிற சூழ்நிலையிலே சிதிலமடைந்திருக்கிறது அதையெல்லாம் திருப்பி கட்டுவதற்காக இன்றைக்கு இருபத்தி ஐயாயிரம் வீடுகளை இந்த ஆண்டு கட்டப்படும் என்று ஒரு அறுநூறு கோடி ரூபாய் நிதியை அமைச்சரவர்கள் ஒதுக்கி இருக்கிறார் நான் அதற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் விவசாயிகளை பொறுத்தவரை நீர் எவ்வளவு தேவை என்பது நமக்கு எல்லோருக்கும் தெரியும் கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை மிக முக்கியமான திட்டங்களாக ஆலைமலையாறு நல்லாறு பாண்டியாறு பொன்னம்பலா திருமணி முத்தாறு ஆலைமலையார் நல்லாறு பாண்டியாறு பொன்னம்பலா இரண்டு திட்டமும் வைக்கத்திற்கு முதலமைச்சரும் நீர்வளத்துறை அமைச்சரும் சென்ற போது கேரள முதலமைச்சரோடு பேசினார்கள் என்று கேள்விப்பட்டேன் அந்த பேச்சுக்களை தீவிரப்படுத்தி அந்த திட்டங்களை வெகு விரைவிலே நிறைவேற்றுவதற்கு அரசு முன்வர வேண்டும் அதே போல அமராவதியில் வருகின்ற உமரி நீரை தாராபுரத்தில் இருக்கிற உப்பார் அணைக்கு பம்பிங் செய்து தண்ணீரை கொண்டு வந்துவிட்டால் விட்டால் ஒரு ஆறாயிரம் ஏக்கர் பயன்படும் அதிகமான நிதி இதற்கு தேவையில்லை அந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த கோரிக்கை இந்த நேரத்தில் வைத்துக் கொள்ளுகிறேன் என்று பேசினால் எனக்கு அழுகைதான் வருகிறது தெருநாய் பண்ணுகிற தொல்லை குறிப்பாக ஈரோடு திருப்பூர் மாவட்டங்களிலே பேரவைத் தலைவர் அவர்களே துறையின் சார்பாகவோ அரசு சார்பாகவோ இது நடவடிக்கை எடுப்பதற்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது இன்னும் சொல்லப்போனால் எங்களுடைய அலுவலாளர்களை சென்று அதை உடனடியாக பிடித்து வர வேண்டும் என்று சொன்னால் கூட பிடித்து வந்து கருத்தடை செய்து மீண்டும் அதே இடத்தில் கொண்டு விட வேண்டும் அதே இடத்தில் கொண்டு விட்ட பிற்பாடு அது உயிரோடு இருக்க வேண்டும் என்று இல்லை என்றால் சிறை என்று சொல்கிற காரணத்தால் அங்கே அலுவலாளர்களும் சென்று பிடிப்பதற்கு பயப்படுகிறார்கள் இது உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறது நாங்கள் என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய இருபது பேர் இருந்தார்கள் அவரிடம் சொன்னேன் நீங்கள் பாராளுமன்றத்தில் ஒரு கேள்வியை தனிநபர் தீர்மானமாக கொண்டு வாருங்கள் இது ஒரு மிக முக்கியமான பிரச்சனை நேற்று கூட நம்முடைய ஐபிஐ செந்தில்குமார் அவர்கள் அவர் பகுதியிலே இதே போல இருக்கிறது என்று காலையிலே என்னிடம் சொன்னார்கள் இது தீர்க்க முடியாத ஆனால் சட்டத்தில் இடம் இல்லாத காரணத்தால் இல்லை என்றால் தேவையான ஒரே நாளில் அது முடிக்க முடியும் எனவே அதுதான் இப்பிரச்சனை அமைச்சர் அவர்களுடைய அந்த முயற்சிகளுக்கு நன்றி சொல்லிக் கொள்கிறேன் இப்போது நான் காட்பதெல்லாம் அந்த முயற்சிகள் தாமதமாகிறது இழப்பீடு கொடுக்க கூடாதா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த கவனம் சென்ற பின்னாலே அதற்கான ஏற்பாட்டை அவர்கள் செய்திருக்கிறார்கள் இப்பொழுது இழப்பீடு என்பது உடனடியாக செய்துவிட முடியும் எதிர்காலத்தில் இப்படி வருகிற பொழுது அதற்கு என்ன மாற்று ஏற்பாடு என்பதை பற்றி ஒட்டுமொத்தமாக ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படுகிறது ஆனால் கண்டிப்பாக இதில் பெரிய பிரச்சனை அதுவும் சின்ன விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார் என்பதை மனு முதலமைச்சர் அவர்கள் தெரிந்திருக்கிறார்கள் அதிகாரிகளோடு பேசியிருக்கிறார்கள் ஒரு சரியான முடிவு வரும் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்முகி இழப்பீடு கொடுக்கப்படும் என்று அமைச்சர் அறிவித்தது பிறகு அனைத்து ஏழை விவசாயிகளின் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த முறை நிதிநிலை அறிக்கையிலே தொழில் நிறுவனங்கள் உயர்கல்வி நிறுவனங்களோடு இணைந்து பல்வேறு செயல்பாடுகளை செய்யும் என்ற திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது ஒரு மிகப்பெரிய வரவேற்பு வெளிநாடுகளில் அப்படித்தான் படிக்கின்ற காலத்திலேயே தொழில் நிறுவனங்களோடு தொடர்பில் இருப்பார்கள் அப்படிப்பட்ட ஒரு நிலையை இந்த நிலை நிலை அறிக்கையிலே நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள் அதற்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னொன்று பார்க்கும் பொழுது மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பதினாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி நம்முடைய ஏற்றுமதி இருபத்தி மூணு இருபத்தி நாலிலே எண்பத்தி மூணாயிரத்து நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி நம்முடைய ஏற்றுமதி அப்ப அந்த வித்தியாசத்தை பாருங்கள் அதை புரிந்து கொண்டு எங்கே நாம் என்ன செய்தால் முன்னேறலாம் என்பதை தெரிந்து கொண்டதால் இன்றைக்கு செமிகண்டக்டர் தொழிற்சாலைகளை அங்கே கொங்கு மண்டலத்தில் அறிவித்திருக்கிறீர்கள் இருக்கிறீர்கள் அதற்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்ளுகிறேன் அதே போல பார்த்தீர்கள் என்று சொன்னால் தகவல் தொழில்நுட்பத்தில் முன்னேறுவதற்காக ஒசூரிலே இன்றைக்கு அறிவுசார் பெருவழிச்சாலையை பாதையை சொல்லி இருக்கிறீர்கள் அது தேவையான ஒன்று மொத்த தமிழகத்தினுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு இன்றியமையாத ஒன்று அதை அமைத்து இன்றைக்கு டைடல் பார்க்கை நானூறு கோடியிலே அங்கே அறிவித்திருக்கிறீர்கள் அப்படி ஒசூர் முன்னேறுகிறது என்று சொன்னால் பெங்களூரில் இருக்கிற அனைத்து உலகப் பிரசித்தி பெற்ற நிறுவனங்களும் ஒசூருக்கு வருவார்கள் ஒரே ஒரு விஷயம் அதில் எனக்கு செய்ய வேண்டும் ஒசூரில் இருந்து பெங்களூருக்கு உள்ளே வரை மெட்ரோ ரயில் கலெக்ஷன் வேண்டும் அது ரொம்ப நீளமான பாதை அல்ல ஒசூருக்கும் பெரில் கொஞ்சம் நம்ம எல்லையிலேருந்து கொஞ்சம் அந்த பக்கம் இருக்குது அதை கலெக்ட் பண்ண முன்னு சொன்னால் ஒசூர்லேருந்து எல்லாரும் அந்த பக்கம் போகிறதுக்கான அந்த வாய்ப்புகள் இருக்கும் வெள்ள இளக்கரி பதினாறு கிலோமீட்டர் தான் இருக்கா மொத்தமே அது பதினாறு கிலோமீட்டர் தான் ஒரு ஸ்ட்ரெயிட் ரோடு அது செய்வதற்கு அந்த முயற்சிகளை செய்யணும் அதே மாதிரி விசைத்தறியை நவீனப்படுத்துவதற்கு ஐம்பது கோடி முதல் முறையாக விசைத்தெறியாளர்களை பாதுகாப்பதற்கு இதைத் தவிர வேறு வழியே கிடையாது ஆனால் அருமையான அறிவிப்பு யோசித்து அறிவித்திருக்கிறீர்கள் அதற்கு அனைவரின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் இலவச வேட்டி சேலை திட்டம் ஒவ்வொரு ஆண்டும் தாமதமாகிறது இந்த ஆண்டு மார்ச் இறுதி வரை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி இருக்கிறோம் அதில் என்ன பிரச்சனை என்று சொன்னால் நூல் டெண்டர் விடுவது மே மாதத்திலே விட வேண்டும் நூல் டெண்டர் விடுவதற்கு தாமதம் ஆகுதுதால் அதற்கான தாமதம் வேறொன்றுமே கிடையாது சீரான உற்பத்தியை தெரியாளர்கள் செய்ய முடியும் அதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும் அப்புறம் கபிலர் மலையிலே ஒரு தீயணைப்பு நிலையம் அங்கே அப்பப்போ அடிக்கடி அடிக்கடி தீ பிடிக்குது ஆனால் கபிலர் மலையிலே ஒரு தீயணைப்பு நிலையம் அதே மாதிரி பார்த்துக்க கொக்கராயன் பேட்டையிலே ஒரு காவல் நிலையம் ரெண்டும் ஒரு அத்தியாவசியமான தேவை அதை செய்வதற்கு அரசு முயற்சிக்க வேண்டும் மிகவும் நான் எதிர்பார்த்தது மெடிக்கல் டூரிசம் மருத்துவ சுற்றுலா என்பது ஒரு மிகப்பெரிய திட்டமாக இருக்கும் அதை நாம் கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டும் மெடிக்கல் டூரிசத்துக்கு நிறைய வரவேற்பு இருக்கிறது மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொண்டு வரக்கூடிய திட்டமாக அது இருக்கும் அதற்கான அந்த முயற்சியை செய்ய வேண்டும் இலவச பேருந்து மகளிர் உரிமை திட்டம் காலை சுற்றுண்டி புதுமை பெண் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் எல்லா திட்டங்களுமே மக்களுடைய வரவேற்பை இன்றைக்கு பெற்று இருக்கிறது கட்டணம் எல்லா பேருந்து தமிழ்நாடு பூரா பயணிக்கலாம் என்று கூட வரலாம் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுப்பது ஐயாயிரம் ரூபாய் என்று கூட வரலாம் ஆனால் அதை ஆரம்பித்தது தமிழ்நாட்டினுடைய மு க ஸ்டாலின் என்பது வரலாற்றிலே பதிக்கப்பட்டு விட்டது யார் வந்தாலும் அதை யாரும் நீக்க முடியாது அதே போல விவசாயத்தை பொறுத்தவரை பல்வேறு திட்டங்களை அறிவித்திருக்கிறார் ரெண்டே ரெண்டு விஷயங்களை செய்தால் விவசாயிகள் வாழ்ந்து கொள்வார்கள் ஒன்னு பாலுக்கு லிட்டருக்கு ஒரு ஐம்பது ரூபாய் பாலுக்கு அதே மாதிரி கல்லிறக்குவதற்கான அந்த தடையை நீக்க வேண்டும் இந்த ரெண்டு விஷயங்களை செய்வதற்கு அரசு முன்வர வேண்டும் எல்லா திட்டங்களை தாண்டி விவசாயிகள் வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த ரெண்டு விவசாய மின்னணைப்புகள் இந்த ஆட்சியிலே நிறைய லட்சக்கணக்களை கொடுத்திருக்கிறோம் ஆனால் இடையிலே தடங்கள் இருக்கிறது இப்போது இந்த ஆண்டு குறைந்தபட்சம் ஒரு ஒரு லட்சம் விவசாய கட்டணம் இல்லாத அரசு தருவதற்கு முன்வர வேண்டும் என்று அன்போடு உங்களை கேட்டுக் கொள்கிறேன் மேலும் இது போன்ற செய்திகளுக்கு கே எம் டி கே லைவ் சேனலை லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க